Good evening. ரொம்ப சட்ட போராட்டத்துக்கு பின்னாடி ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஜாமீன் கிடைச்சிருக்குது. ரொம்ப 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 சிரமப்பட்டார். இவர் காலத்தில் யூடியூப் ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தி சேனலாக நல்ல ஒரு எக்ஸ்பிரசிவாக கொண்டுட்டு வந்த ஒரு நல்ல எக்ஸ்பிரசிவாக கொண்டு வந்த செய்தியை சேர்த்துனார். அதனால் வேகமாக வளர்ந்தார். ஒரு சிறு தவறுனால அவரோட சேனலை முடக்கிற அளவுக்கு போயிடுச்சு. சாதாரண ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை, அந்த வார்த்தை அந்த வார்த்தையை கிரகிச்சதனுடைய விளைவு சேனலையே முடக்கிற அளவுக்கு ஒரு நிர்பந்தம் ஆயிடுச்சு. அது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. சேனலை அது அடுத்த நெக்ஸ்ட் கோர்ட்டில் அவங்க போயிட்டு அதை சே உடச்சி கொண்டு வந்துடலாம். ரெட்பிக்ஸ் அப்படியே முடக்கிட முடியாது. அவருக்குன்னு ஒரு தனித்துவம் இருந்தது. செய்தித்துறையில் ரொம்ப காலம் இருந்திருக்காரு. ஒரு நல்ல செய்திகளை வெளியில் கொண்டுட்டு வந்தார். அரசுக்கு எதிரான செய்திகளை எல்லாம் தைரியமாக கொண்டு வந்தார். அதனால் அந்த மாதிரி சேனல்கள்லாம் முடக்கக்கூடாது. ரெட்பிக்ஸ் எல்லாம் இனி இன்னும் இன்னும் வருங்காலங்களில் இன்னும் எழுச்சி பெறணும். அதனால் அவர் சேனலை முடக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் அவருக்கு ஒரு யூடியூபர்ஸங்களுக்கு ஒரு பயம் வரணுங்கிறதுக்காக நீதி நீ நீதிபதி வந்துட்டு ஒரு இந்த மாதிரியான ஒரு க நிதி பண்ணியிருக்காரு. இது ஒரு எச்சரிக்கை, யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்கை, எச்சரிக்கை சமிக்கையாக இருக்குது. இதை இதை அவரை இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், ரெட்பிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் மேல் கோர்ட்டில் ஏதோ ஒரு ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ இன்னும் மேல்முறையீட்டுக்கு போய் அதை தகர்க்க முடியும். இந்த தைரியத்தை அவர் விட்டுறக்கூடாது. இந்த சிறைக்கு போனதை வந்துட்டு இந்த சிறை அனுபவத்தை வச்சு ரெட்பிக்ஸ் வந்து ஃபெலிக்ஸ் முடங்கிடக்கூடாது. இன்னும் உத்வேகத்துடன், இன்னும் தைரியத்துடன், இன்னும் நல்ல கருத்துக்கள், நல்ல அரசுக்கு அரசில் நடக்கக்கூடிய தவறுகளை இன்னும் சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு சேனலாக, செய்தி சேனலாக இன்னும் வந்துக்கிட்டே இருக்கணும். அதில் அவர் வந்து இந்த ஒரு ஏற்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் கஷ்டங்கள் வரும். இப்போ வயநாட்டில் நம்ம நம்மளுடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்குவோம். வயநாட்டில் இன்னைக்கு பாருங்கள், இறைவன் கொடுத்த பூமி, அந்த இறைவன் பூமியில் எவ்வளவு பெரிய இழப்பு, எத்தனை எத்தனை மனிதர்கள் எவ்வளவு கனவுகளோடு இருந்திருப்பாங்க. எல்லா கனவுகளும் ஒரு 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 நைட்டில் செதஞ்சிருச்சு. இதெல்லாம் இறை இறைவன் இறைவனுக்கு என்னதான் ஒரு எவ்வளவு நல்லவங்க இருந்திருப்பாங்க. அது மலைப்பிரதேசத்தில் இருக்கிறவங்க என்ன ஒன்று ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு கனவுகள் இருந்திருக்கு. அத்தனை கனவுகளையும் சிதைச்சிருச்சு.
அதை அது மாதிரி வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு சம்பவங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த சிறை அனுபவத்தை வந்துட்டு அவர் வந்து ஒரு ல லைட்டாக தான் எடுத்துக்கணும். நடந்த இன்னல்களுக்கு இன்னும் வாழ்க்கையில் எவ்வளவோ அனுபவங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கெல்லாம் த தைரியத்தோடு தான் இனிமேல் ஃபெலிக்ஸை போராடணும். செய்தி சேனலை முடக்குனதை வந்துட்டு அடுத்த கட்டம் அது ச அவங்களுடைய சட்ட நிபுணர்கள் இருப்பாங்க. நிச்சயமாக அதை உடச்சி அந்த தடையை உடைச்சிருவாங்கிறது அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி. யூடியூப் வந்து இந்தியன் கண்ட்ரோல் இல்லை, இந்தியன் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல் இல்லை, டெலிகாஸ்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இருந்தாலும் அதை உடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் யூடியூப்பில் இன்னும் கேவலமான ஃபில்த்தி வேர்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இன்ஸ்டாகிராமு இதுல எல்லாம் நிறையா பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறத தடை பண்ணணும். ஃபில்த்தியாக யார் யூஸ் பண்ணுறாங்களோ, இவங்க வந்து எது ஃபில்த்தி இல்லை, இந்த இந்த மாதிரி இல்லை. ஆனால் அந்த அந்த சேனலில் அந்த அன்னைக்கு ஏற்பட்ட சம்பவம் அது அது தவறான ஒரு செய்தி. இல்லைன்னா இவங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்திருக்க போகிறதில்ல. இவருடைய அதே யூ அதே இதில் பாதிக்கப்பட்ட சவுக்கு சங்கருக்கும் எல்லா வகையிலையும் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிடுச்சு. அவரும் வெளியில் வர வரணும். வந்தால் மறுபடியும் அவரை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் இன்னும் ஆக்ரோஷமாக இன்னும் பண்ணுவார். ஏன்னா இருக்கக்கூடிய முழு சுதந்திரத்தை இழந்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கலில் போகும்போது நிபந்தனையோட ஒரு பேசணுங்கிற ஒரு கண்டி கண்டிஷன் போட்டுருவாங்க. அந்த நிபந்தனையோட பேச முடியுமான்னா அது ஒவ்வொரு தடவையும் அது யோசனை அது சிந்திக்கவே முடிய முடியாமல் இருக்குது. நம்மளுடைய சுதந்திரத்தை என்னைக்கு இழக்கக்கூடாது. நமக்கு ஒரு அந்த நமக்கு நாமளே தண்டனை விதிச்சுக்கிட்ட மாதிரி தான் ஆயிடுச்சு. சவுக்கு சங்கருக்கு கிடைச்ச வாய்ப்பு முதல்லயே ஒரு முறை அவர் பாதிக்கப்பட்டார். அப்போவே அதுக்கு ஒரு உரிய அதிலிருந்து அவர் எச்சரிக்கையாக இருந்திருந்தா இந்த ஒரு இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்காது. அதனால் இனி வருங்காலங்களில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எதை எதை நம்ம பேசணும், எதை பேசக்கூடாது, எதை சமூகத்தை பாதிக்கும் இல்லை அடுத்த ஒரு தனிநபரை பாதிக்குங்கிறத எண்ணி பார்த்து பேசணும். ஏன்னா ப இப்போ இருக்கக்கூடிய எம்பிங்கெல்லாம் பார்லிமெண்ட்லேயே தகாத வார்த்தையிலெல்லாம் பேசிக்கிறாங்க. அவனுக்கு மொழி தெரியாதுன்னா வாடா போடான்லாம் பேசிக்கிறாங்க. இங்கிருந்து போகக்கூடிய தே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய எம்பிங்கள், அதேமாரி எம்எல்ஏக்கள் ரொம்ப அராஜகமாக தான் ச சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்க்கும்போது மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் அவ்வளோ ஒன்றும் பெருசாக அடிதடி ரகளையெல்லாம் பண்ணுறதில்ல. அந்த பெரிய டிவி சேனலில் வரக்கூடிய அளவுக்கு வாக்குவாதங்கள் கூட இங்கே நடக்கிறதில்ல. கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த கட்டுப்பாட்டையும் மீறி ஒரு சில சம்பவங்கள் நடந்துருது. இதனால் தண்டனைக்குள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இது ஃபெலிக்ஸ்க்கோ இல்லை சவுக்கு சங்கருக்கோ நடந்தது மட்டுமில்லை, அனைத்து யூடியூபருங்களுக்கு இது ஒரு ஒரு சமிக்கை, ஒரு எச்சரிக்கையாக தான் இருக்குது. இதை நம்ம கடைபிடிக்கணும். ஒரு கோட் ஆஃப் கான்டாக்டை நம்ம தான் கடைபிடிக்கணும். அதை கடைபிடிச்சி மீண்டும் ரெட்பிக்ஸ் நல்ல ஒரு அருமையான செய்தி சேனல். இன்னும் இதை விட நீங்கள் உங்களுடைய நேர்த்தி, நேர்மை அதை நீங்கள் நிரூபிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்துட்டு அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அதை ஃபெலிக்ஸும் ஒரு தன்னம்பிக்கைவாதி, ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்த ஒரு மனிதர், நல்ல மனிதர். அதனால் மீண்டும் ரெட் பிக்ஸை கட்டமைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதையெல்லாம் கண்டு பயந்துடக்கூடாது. இதெல்லாம் ஒரு சின்ன சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். எவ்வளவோ சம்பவங்கள் நடக்குது. இது ஒரு சின்ன ஒரு பை மிஸ்டேக், இது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தவறு தான். அதில் ஏதோ நீங்களும் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நம்மளை அறியாமல் நடந்துடுச்சு, ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்துடுச்சு. அதனால் இனிமேல் அந்த வரும் காலங்களில் அதை தவிர்த்து இந்த இந்த இந்திய அரசுக்கு எதிராக, இந்த தமிழக அரசுக்கு எதிராக எங்கே கேடு நடந்தாலும் கேடுகளை சுட்டி காமிக்கக்கூடிய அந்த பழைய ரெட்பிக் சேனலாக வரணும்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்து சொல்ல வாழ்த்து சொல்கிறேன். ஏன்னா மூணு மாதங்கிறது சிறை அனுபவம் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமாக இருந்திருக்கு. ஏன்னா ஃபெலிக்ஸ் எல்லாம் அந்த மாதிரியான ஜெயிலுக்கு போகக்கூடிய நபர் இல்லை. ஈவன் சவுக்கு சங்கர், அதுக்காக சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளான்னா அவரும் போக வேண்டிய ஆள் இல்லை. இவங்கெல்லாம் ஒரு தெரியாம இன்னைக்கு இருக்க இன்னைக்கு நயமா போய்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள் மத்தியில ஏதோ ஒரு லாக் பண்ணிட்டாங்க. கிடைச்ச வாய்ப்பை வந்து அரசியல்வாதிங்க சரியா பயன்படுத்திட்டாங்க. அதனால அர இந்த அந்த அது பலிகடா ஸ்கேப் கோட் ஆயிட்டாங்க. இதுதானே ஒளி. அதிலே மீண்டும் மீண்டும் சவுக்கு சங்கர் அவ்வளவு வழக்க உடைச்சது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய இது குண்டாச குண்டாசுக்கு போயிட்டு ஜாமீன் வாங்கிட்டாரு. அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு ஒரு பாராட்டணும். எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் எட்டு மாதம் பத்து மாதம் அவங்களுடைய தனி மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் சிறையிலேயே கழிஞ்சிரும். அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லாமல் நம்ம உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஜாமீன், இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்குது. இந்த ஜாமீனை வந்து தகர்க்காத வழியில் வந்துட்டு அது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கே தெரியும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஜாமீனை அதில் பெசராமல் போய்கிட்டு இருக்கணும். அப்போ தான் இது மறுபடியும் ஜாமீன் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடையும் மீண்டும் இவர்கள் இருவரும் சேர்ந்து மறுபடியும் செய்தி சேனலில் வரணும். ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய ஒரு தவறுகளை எல்லாம் இவங்க ஒன்றும் பண்ணிட்டு போகல, அந்த மாதிரியான குற்றவாளிகள் இல்லை. அதனால் இவங்க இவங்களுக்கு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு இறைவன், நான் இறைவன்கிட்ட கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு மறுபடியும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்து மறுபடியும் கட்டமைக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். அந்த மன உளைச்சல் இதில் எல்லாம் இருந்து இவங்க ரெக்கவரி ஆகி வந்து மறுபடியும் செய்தி சேனலை நல்லா சிறப்பாக தொடரணும்னு சொல்லி என்னுடைய KARAGHOPIN VOICE வழியாக இவங்களுக்காக என்னுடைய குரலை ரைஸ் பண்ணி கொடுக்குற தைரியம், தன்னம்பிக்கை மீண்டு மீண்டு வரணும். இதிலிருந்து நீங்கள் வந்து எந்த எந்த சூழ்நிலையிலும் ஜெயிச்சு வரணும். ரொம்ப இதுக்காக பயந்துடக்கூடாது. இது என்னமோ பெரிய கப்பல் கமுந்த மாதிரியெல்லாம் நினச்சிட்டு ஏன்னா ஒரு தைரியத்தோடு நீங்கள் மீண்டும் போராடுறதுக்கு என்னுடைய KARAGHOPIN VOICE வழியாக உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறேன்.
நம்ம கரகோப்பியன் சேனலை இன்னும் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ரொம்ப க ஹம்பிள் ரெக்வஸ்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பண்ணி நம்ம சேனலையும் ஒரு இந்த சொசைட்டிக்கு பயனுள்ள வகையில் இன்னும் சில கருத்துக்களை சொல்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Please subscribe it.